المكتب التعاوني للدعوة والإرشاد وتوعية الجاليات بالأحساء.
صلاة الله وسلام على معلم الإيمان.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன் வ மன் தபிஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, புகழ் அனைத்தும் இறைவனுக்கே. அல்ஹம்துலில்லாஹ். நபி அவர்கள் மீதும் நபி அவர்களை பின்பற்றி வரக்கூடிய அனைவர் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும் என்று பிரார்த்தித்தவனாக எனது உரையினுள் நுழைகின்றேன். அன்பார்ந்த சகோதரர்களே, இன்று நாங்கள் தெரிவு செய்த தலைப்பு இறை தூதரின் அற்புதங்கள். நாங்கள் அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு தலைப்பு தான் அல் குர்ஆனின் அற்புதங்கள் என்ற அந்த தலைப்பு. இன்று நாங்கள் இன்ஷா அல்லாஹ் இறை தூதரின் வாழ்க்கையில் நடந்த சில அற்புதங்களை நோக்க இருக்கின்றோம். அந்த அடிப்படையில் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாத்திரம் அற்புதங்கள் நிகழ்த்தவில்லை. பொதுவாகவே பெரும்பாலான இறை தூதர்கள் அற்புதங்கள் நிகழ்த்தியிருப்பதை நாங்கள் வரலாற்றில் கண்டிருக்கின்றோம். உதாரணமாக இயேசு என்று அழைக்கப்படக்கூடிய ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறந்தவர்களை உயிர் கொடுத்து எழுப்பியிருக்கிறார்கள். அதே நேரம் குணப்படுத்த முடியாத நோய்களை குணப்படுத்தியிருக்கின்றார்கள். அதே நேரம் நாங்கள் மூசா என்ற இறை தூதரை எடுத்துக்கொண்டால் அவர் அவருடைய தடியை பாம்பாக மாற்றியிருக்கின்றார், கடலை ரெண்டாக பிரிக்க செய்திருக்கின்றார். இவ்வாறு வித்தியாசமான அற்புதங்களை காட்டியிருக்கின்றார். இப்ராஹிம் என்ற இறை தூதர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நெருப்பினுள் சென்று எதுவும் எந்த தீங்கும் ஏற்படாத நிலை வெளியே வந்திருக்கின்றார். இவ்வாறு இறை தூதர்கள் நிறைய அற்புதங்களை காட்டியிருக்கின்றார்கள். அந்த அடிப்படையில் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட நிறைய அற்புதங்களை நிகழ்த்தியிருக்கின்றார்கள். அந்த அற்புதங்கள் சிலவற்றை இன்று நாங்கள் இன்ஷா அல்லாஹ் நோக்க இருக்கின்றோம். பொதுவாகவே நாங்கள் அடிக்கடி இந்த அற்புதங்களை பற்றி கதைகள், சம்பவங்கள், வரலாற்றில் நடந்த உண்மையான சம்பவங்களை எல்லாம் நாங்கள் கேட்டிருக்கின்றோம். இதன் நோக்கங்கள் என்னவாக இருக்கும் என்பதை சிந்தித்து பார்த்தால் அறிஞர்கள் வித்தியாசமான விளக்கங்களை கொடுக்கின்றார்கள். முதலாவது, அந்த இறை தூதர் என்பவர் உண்மையிலேயே இறை தூதர் தான் என்பதை உறுதிப்படுத்தும் முகமாக அற்புதங்களை காட்டியிருக்கின்றார்கள். அற்புதங்கள் மூலமாக உண்மையிலேயே அவர் அல்லாஹ்வின் தூதர் தான் என்பதை அது உறுதிப்படுத்தும். அந்த அடிப்படையில் அது அமைந்தது. ரெண்டாவதாக, மக்கள் சில நேரங்களில் இறை தூதர்களிடம் சென்று அத்தாட்சிகள் கேட்பார்கள். அப்போது அவர்கள் அத்தாட்சிகளை காண்பிக்கும் போது சில அற்புதங்கள் நடைபெறும். அதே நேரம் மேலும் அல்லாவை நம்பிக்கை கொண்டவர்கள் சில அற்புதங்களை பார்ப்பதன் ஊடாக அவர்களின் நம்பிக்கை மேலும் உறுதி பெறும், ஈமான் மேலும் நம்பிக்கை பெறும். இந்த அடிப்படையிலும் அற்புதங்கள் சிலவற்றை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. அதே நேரம் சில அற்புதங்களை பொறுத்தவரை மக்களின் தேவைகளை கருதி அல்லாவே நேரடியாக நிகழ்த்தியிருக்கின்ற அற்புதங்களும் இருக்கின்றன. இவ்வாறு வித்தியாசமான அற்புதங்களை நாங்கள் வரலாற்றில் காணலாம். அந்த அடிப்படையில் இறை தூதர், கடைசியாக இந்த உலகத்திற்கு வந்த இறை தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கையில் நடைபெற்ற சில அற்புதங்களை இப்போது நாங்கள் இன்ஷா அல்லாஹ் நோக்குவோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கையில் நடந்த அற்புதங்களை நாங்கள் மூன்று வகையாக பிரிக்கலாம். முதலாவது, அவருடைய பிறப்பிலிருந்து ஹிஜ்ரத் பயணம் வரைக்கும், மக்காவிலிருந்து மதீனாவுக்கு அவர் பயணம் செய்தார். அது வரைக்கும் உள்ள அந்த வாழ்க்கை பகுதியில் நிறைய அற்புதங்கள் நடைபெற்றிருக்கின்றன. அதே நேரம் இரண்டாவது பகுதியாக மதீனா வாழ்க்கை, நபி அவர்கள் மதீனாவில் வாழ்ந்து மரணித்தார்கள். அந்த வாழ்க்கை பகுதியிலுள் நிறைய நிறைய அற்புதங்கள் நடைபெற்றிருக்கின்றன. மூன்றாவதாக நபி அவர்கள் சொல்லிவிட்டு மரணித்த பின்னால், அவர் மரணத்துக்கு பின்னால் நிகழ்த்தக்கூடிய சில அற்புதங்கள், அவர் சொல்லியிருப்பார், பின்னால் தான் அது நடைபெற்றிருக்கும். இவ்வாறான அற்புதங்களும் இருக்கின்றன. இன்றும் சில அற்புதங்கள் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றன. இவ்வாறு நாங்கள் மூன்றாக பிரித்து நோக்கலாம். நபி அவர்கள் நிறைய அற்புதங்களை பொதுவாக செய்திருக்கின்றார்கள். அதில் நாங்கள் இன்றைய உரையில் இன்ஷா அல்லாஹ் நபி அவர்களின் பிறப்பிலிருந்து ஹிஜ்ரத் வரைக்கும், மக்காவிலிருந்து மதீனா பயணம் செய்த அந்த காலப்பகுதி வரைக்கும் உள்ள சில அற்புதங்களை நோக்க இருக்கிறோம் அல்லாஹ்வின் உதவியை கொண்டு. எனவே அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, முதலாவது நபி அவர்கள் பிறந்ததும் பிறந்த ஆரம்ப காலத்தில், அந்த காலத்தில் ஒரு வழக்கம் இருந்தது. யாராவது சிறு குழந்தைகள் இருந்தால் நகர்ப்புறத்திலிருந்து கிராமப்புறங்களுக்கு அனுப்புவார்கள். கிராமப்புறங்களுக்கு அனுப்பி செவிலித்தாய் மூலமாக வளர்த்தெடுத்துவிட்டு திரும்ப நகரத்துக்கு கொண்டு வருவார்கள். காரணம், அந்த பிள்ளைகளின் ஆரோக்கியம் கருதி ஆரோக்கியமாக வர வேண்டும், மொழியாற்றலை பெற வேண்டும், அதே நேரம் நல்ல ஒழுக்க விழுமியங்களை அவர் பெற வேண்டும் என்ற நோக்கத்தின் காரணமாக குழந்தைகளை செவிலித்தாய்கள் மூலமாக வளர்க்கக்கூடிய ஒரு வளமை அந்த காலத்தில் இருந்தது. எனவே நபி அவர்களும் அந்த அடிப்படையில் வளர்க்கப்பட்டார்கள். அதாவது கிராமப்புறத்திலிருந்து ஹலீமா என்ற ஒரு பெண் நகர்ப்புறத்துக்கு வந்து நபி அவர்களை எடுத்து சென்று வளர்த்தார்கள். வளர்க்கும் போது அந்த இடத்தில் ஒரு அற்புதம் நடந்தது. என்னவென்றால், அவர் மக்காவிற்கு வந்து வரும் வழியில் அவர் ரொம்ப வறுமையில் காணப்பட்டார். எந்த அளவுக்கென்றால் பிரயாணத்திலேயே அவருடைய கழுதை தான் ரொம்ப மெதுவாக செல்லும். அந்த அளவுக்கு பலவீனமான ஒரு கழுதையில் தான் அவர் பிரயாணம் செய்தார்கள். இப்படி பிரயாணம் செய்து வந்த அவர்கள் மக்காவிலிருந்து நபி அவர்களை எடுத்துக்கொண்டு திரும்ப கிராமத்துக்கு செல்லும் வழியில் ஒரு கழுதை பெரிய ஒரு உற்சாகத்தை அடைந்தது.
அந்த கழுதையின் உற்சாகம் எந்த அளவுக்கு என்றால் பிரயாணத்திலேயே முன்னிலையில் வரக்கூடிய அளவுக்கு அந்த கழுதை முன் சென்றது. இதனை கண்ட ஏனைய கூட்டத்தினர்கள் ஆச்சரியப்பட்டார்கள். இது எவ்வாறு இந்த கழுதையை ஆரம்பத்தில் எங்களோடு வந்தது இப்படி மாறியிருக்கிறது என்று ஆச்சரியப்பட்டார்கள். அதே நேரம் வறுமையிலிருந்த ஹலிமாவுடைய குடும்பம் நபி அவர்களின் வருகையின் பின்னால் அந்த வறுமை நீங்கி நிறைய அருள்களை பெற்றார்கள். எனவே இது ஒரு அற்புதமாக காணப்பட்டது. இவ்வாறு நாங்கள் ஒவ்வொரு அற்புதத்தையும் சுருக்கமாக காண்போம். ஏன்னா நிறைய அற்புதங்கள் இருக்குது. இன்றைய சில அற்புதங்களை தொட்டி செல்வது தான் எங்களுடைய நோக்கமாக இருக்கிறது. அந்த அடிப்படையில் அடுத்த அற்புதம் என்னவென்றால், நபி அவர்கள் 4 வயது அளவில் இருக்கும்போது அவர்கள் சிறுவர்களோடு இருக்கிற நேரம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வானவர்களின் தலைவர் வந்து நபி அவர்களின் நெஞ்சை பிளந்து அதனை கழுவி திரும்ப உள்ளால் வைத்து அப்படியே தைத்தார்கள். அப்போ இதை ஏனைய சிறுவர்களெல்லாம் கண்டு ஆச்சரியப்பட்டார்கள். அப்போ ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்தார்? அதனை எடுத்து ஜம்ஜம் நீரினால் கழுவி ஒரு பகுதியை எடுத்து வீசினார். வீசிவிட்டு சொன்னார், இது ஷைத்தானுடைய பகுதி என்று சொல்லிவிட்டு வீசிவிட்டார். இதனை கண்ட ஏனைய சிறுவர்களெல்லாம் பயந்து நடுங்கி ஓடி போய் அறிவித்தாங்க, யாரோ முகமதை கொலை செய்கிறாங்க அப்படின்னு. உடனே மக்களெல்லாம் வந்து பார்த்த நேரம் நபி அவங்க சாதாரணமாக இருந்தாங்க. இது ஒரு அற்புதமாக நடைபெற்றது. அடுத்ததாக அடுத்த அற்புதத்தை நாங்கள் எடுத்துக்கொண்டால், நபித்துவம் பெற்ற பின்னால் நபி அவர்களுக்கு 40வது வயதில் அல்லாஹ் தாலா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மூலமாக அவர் இறுதி தூதர் என்பதை தெரிவித்தான். எனவே நபித்துவம் பெற்ற பின்னால கிடைத்த பெரிய அற்புதம், நபி அவர்களுக்கு கிடைத்த எல்லா அற்புதங்கள்லையுமே பெரிய அற்புதம் எதுவென்றால் குரான், அல்லாவின் வேதம். அந்த குரான் அன்றும் அற்புதம் என்றும் அற்புதமாக இருக்கும். இன்று வரைக்கும் அது அற்புதங்களை பேசிக்கொண்டே இருக்கின்றது. அந்த அளவுக்கு பெரிய அற்புதத்தை அல்லாஹ் தாலா நபி அவர்களுக்கு கொடுத்தான். ஏனைய தூதர்களை வித்தியாசமான அற்புதங்களை கொடுத்ததை போன்று இறுதி தூதர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுத்த பெரியவே அற்புதம் என்னவென்றால் குரானாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றது. அந்த குரானை பொறுத்தவரை அதன் மொழி நடை, அது வரலாறை பேசுகின்றது, பின்னால் நடக்கக்கூடிய விஷயங்களை பேசிக்கொண்டிருக்கின்றது, விஞ்ஞான அற்புதங்களை பேசிக்கொண்டிருக்கின்றது. இவ்வாறு பல அற்புதங்களை அடக்கி கொண்டு இருக்கின்ற ஒரு வேத நூல் தான் குரானாக காணப்படுகின்றது. எனவே இந்த குரானை பற்றி நாங்கள் வேறொரு சந்தர்ப்பத்தில் தெளிவாக இன்ஷா அல்லாஹ் படிப்போம். அடுத்ததாக நபி அவர்களின் காலத்தில் நடந்த இன்னொரு அற்புதம் தான் சந்திரன் பிளக்கப்படுதல். அவர்களுடைய காலத்தில் எதிரிகள் எந்த நேரமும் வந்து நபி அவர்களை கஷ்டப்படுத்திக் கொண்டே இருந்தார்கள். அவர்கள் சொந்தக்காரர்கள், உறவினர்கள், நண்பர்களே இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாமல் நபி அவர்களை கஷ்டப்படுத்திக் கொண்டே இருந்தார்கள். அடிக்கடி நக்கல் அடிப்பார்கள், கிண்டல் செய்வார்கள். அப்போது ஒரு முறை அவரை பார்த்து, நபி அவர்களை பார்த்து கேட்டார்கள், உங்களால் சந்திரனை பிளக்க செய்ய முடியுமா ரெண்டாக? அப்போ நபி அவர்கள் கேட்டார்கள், நான் அப்படி பிளந்துட்டா நீங்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வீங்களான்னு. அவங்களும் சொன்னார்கள், ஆமாம் நாங்கள் ஏற்றுக்கொள்வோம் என்று. உடனே நபி அவர்கள் அல்லாவின் உதவியை கொண்டு சந்திரனை ரெண்டாக பிளக்கச் செய்து அப்படியே சேர்த்தார்கள். இதனை கண்டதும் ஆச்சரியப்பட்ட அவர்கள் உடனே அதனை ஏதாவது ஒரு முறையில் மறுக்க வேண்டும் என்பதற்கு காரணமாக அவர்கள் சொன்னார்கள், நபி அவர்கள் சூனியக்காரர் என்று, அவர் சூனியம் காட்டுகின்றார் அப்படின்னு. இதனை பற்றி அல்லாஹ் தாலா குரானிலே கூறிவிட்டான். சூரா கமர் என்ற அத்தியாயத்திலே ஆரம்பத்திலே கூறுகின்றான். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
இக்தரபதி ஸாஅ வன்ஷக்கல் கமர் வஇன் யரவ் ஆயத்தன் யுரிது வயகூலு சிஹ்ருன் முஸ்தமிர். அதாவது இறுதி நேரம் நெருங்கிவிட்டது, சந்திரனும் பிளந்துவிட்டது, எனினும் அவர்கள் ஒரு அத்தாட்சியை பார்த்தால் அதனை புறக்கணித்து விடுகின்றார்கள், அது வளமையாக நடைபெறும் சூனியம்தான் என்றும் கூறுகின்றார்கள் என்று அல்லாஹ் தஆலா குர்ஆனில் கூறுகின்றான். எனவே இந்த அளவுக்கு ஒரு பெரிய அற்புதத்தை பார்த்த பின்னாலும் அவர்கள் மறுத்தார்கள். இங்கே எங்களுக்கு தெளிவாக புரிவது என்னவென்றால், அவர்களுக்கு உண்மை தெளிவு. இவ்வளோ பெரிய அற்புதத்தை பார்த்த பின்னாலும் மறுப்பதாக இருந்தால் அவர்களுக்கு உண்மை தெளிவு, ஆனால் சொந்த காரணங்களுக்காக அவர்கள் மறுக்கின்றார்கள். கௌரவம் போய்விடும், பதவி போய்விடும், இந்த சில்லறைத்தனமான காரணங்களுக்காக அவர்கள் உண்மையை ஏற்க மறுத்தார்கள். இவ்வாறு எதிரிகளின் தலைவர்களுக்கு அல்லாஹ் தஆலா வித்தியாசமான எத்தனையோ அற்புதங்களை காட்டினான், இருந்தாலும் அவர்கள் அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்ள மறுத்தார்கள். எனவே அதே போல் நாங்கள் அடுத்த அற்புதத்துக்கு சென்றால் அபூ ஜஹல் எதிரிகளின் தலைவர் போன்று காணப்பட்டவர். அபூ ஜஹல் தான் நாங்கள் அடிக்கடி வரலாற்றில் கேள்விப்படக்கூடிய ஒரு பேர். அபூ ஜஹல் தான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட மக்களில் முதலாவது ஒரு முஸ்லிமை கொலை செய்தவன் கூட அபூ ஜஹல் தான். சுமையா என்ற பெண்மணி இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதற்காக சுமையா என்ற பெண்மணியை கொலை செய்தார். அதே நேரம் அவளுடைய கணவர் யாசிரை கொலை செய்தார். எனவே முதலாவது முஸ்லிம்களை கொலை செய்தவர் அபூ ஜஹல். இவ்வளவு கொடுமையான ஒருவர் என்ன செய்தார்? ஒரு முறை மக்கள் மத்தியில் சொன்னார், நான் போய் இப்போது நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஒரு பெரிய பாரங்களை போட போகின்றேன் என்று சொல்லிவிட்டு அப்படியே கல்லை தூக்கிவிட்டு சென்றார். ஆனால் நபி அவர்களை கண்டதும் நபி அவர்களை நெருங்குவதற்கு அவர் கஷ்டப்பட்டார். கஷ்டப்பட்டு திரும்பி அப்படியே வந்து விட்டார். வந்தது மக்கள் கேட்டார்கள், உனக்கு என்ன நடந்தது அப்படின்னு. அவர் சொன்னார், நான் நபி அவர்களை தாக்க நினைத்த நேரத்தில் ஒரு ஒட்டகம், பயங்கரமான தோற்றத்தில் ஒட்டகம் என்ன நோக்கி வந்தது, உடனே நான் பயந்து அப்படி திரும்பி வந்துட்டேன் அப்படின்னு. நபி அவர்கள் சொன்னார்கள், அதனை மீறி அவன் வந்திருந்தால் மலக்குகள் வானவர்கள் அவனை துண்டு துண்டாக பிரித்திருப்பார்கள் அப்படின்னு. ஆனால் அவர் பயந்து வந்து விட்டார். அப்போ இந்த அற்புதம் யாருக்கு தெரியும்? அபூ ஜஹலுக்கு மாத்திரம்தான் தெரியும். இந்த அற்புதத்தை கண்ட பின்னாலாவது அவர் இஸ்லாத்துக்கு வந்தாரா? இல்லை. ஏன்? சுய லாபத்தை கருதி. அடுத்ததாக நபி அவர்களின் இன்னொரு அற்புதத்தை நாங்கள் பார்ப்பதாக இருந்தால் அபூ லஹப் என்பவர் வந்து நபி அவர்களின் சிறிய தந்தை. அபூ லஹபும் அதே நேரம் அவருடைய மனைவி உம்மு ஜமீல் என்ற ரெண்டு பேரும் நபி அவர்களுக்கு ரொம்ப கொடுமைப்படுத்தினாங்க. எந்த அளவுக்கு என்றால் அபூ லஹபின் ரெண்டு மகன்மார் நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ரெண்டு மகள்மாரை திருமணம் முடித்திருந்தார்கள். அப்போ அந்த அளவுக்கு நெருக்கமான குடும்பம். ஆனால் நபி அவர்கள் இஸ்லாத்தை சொன்ன பின்னால் அவர்கள் தான் எதிரிகளாக மாறினார்கள். எந்த அளவுக்கு என்றால் அந்த கோபத்தை காட்ட வேண்டும் என்பதற்காக வேண்டி அபூ லஹப் தன்னுடைய மகன்மாருக்கு சொன்னான், நபி அவர்களுடைய மகள்மாரை விவாகரத்து செய்யும்படி.
உடனே அவர்கள் விவாகரத்து செய்தார்கள். அந்த அளவு கஷ்டப்படுத்தி கொண்டு இருக்கிற நேரம் அல்லாஹ் தாலாவே குரானில் அவர்களுடைய குடும்பத்திற்கு தீர்ப்பளித்து விட்டான். ஒரு அத்தியாயத்தை இறக்கினான். சூரா லஹப் என்ற அத்தியாயத்தில் அபு லஹபும் அவருடைய மனைவி ரெண்டு பேருமே நரகவாதிகள் என்று தீர்மானித்து விட்டான். இதனை கேட்டதும் அவர்கள் ஆச்சரியப்பட்டார்கள். ஏன்னா அந்த அளவுக்கு கொடுமைப்படுத்தியவர்கள் தான் அபு லஹபின் குடும்பம். எனவே ரெண்டு பேரும் எந்த அளவுக்கு என்றால், அதனை கேள்விப்பட்ட உம்மு ஜமீல் அந்த மனைவி உடனே ஒரு கல்லை எடுத்துக்கொண்டு நபி அவர்களை அடிக்க வந்தாள். அப்போது நபி அவர்களும் அபூபக்கர் அவருடைய தோழர் அபூபக்கர் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இருந்தார்கள். பக்கத்தில் வந்த அந்த பெண் நபி அவர்களை காண முடியாமல் போனது. அதாவது அல்லாஹ் நபி அவர்களை காண முடியாத வகையில் ஒரு அற்புதத்தை அங்கு ஏற்பாடு செய்தான். எனவே அந்த பெண் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் முறைப்பாடு செய்தால், இவரை பற்றி, நபி அவர்களை பற்றி மோசமாக பேசிவிட்டு சென்று விட்டார். இந்த இடத்தில் நடந்த அற்புதம் என்னவென்றால் நபி அவர்களை அவர்களுக்கு காண முடியாமல் போனது. அதே நேரம் இந்த சம்பவத்தில் எங்களுக்கு இன்னும் மேலதிகமான படிப்பினை இருக்கின்றன என்னவென்றால், அல்லாஹ் தஆலா தெளிவாகவே சொல்லிவிட்டான் இவர்கள் நரகவாதி என்று. அபூ லஹபும் மனைவியும் சேர்ந்து இஸ்லாத்தை பொய்ப்படுத்த நாடியிருந்தால் இஸ்லாத்தை ஏற்றிருக்கலாம். இஸ்லாத்தை ஏற்றிருந்தால் குர்ஆன் பொய்யாக இருக்கும், இஸ்லாமும் பொய்யாக இருக்கும். ஆனால் அவர்கள் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏன்னால் அனைத்தையும் அறிந்தவன் அல்லாஹ் அல்லாவே தீர்ப்பளித்து விட்டான். அதே போல் அவர்கள் கிட்டத்தட்ட 10 வருஷங்கள் வாழ்ந்ததாக கூட இருக்கிறது இந்த வசனங்கள் இறங்கிய பின்னால். ரெண்டு பேருமே கடைசி வரைக்கும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை, இஸ்லாத்துக்கு எதிரிகளாக தான் அவர்கள் காணப்பட்டார்கள். இது ஒரு சம்பவம். அடுத்ததாக இன்னொரு அற்புதத்தை நாங்கள் எடுத்துக்கொண்டால், நபி அவர்கள் அடிக்கடி இப்படி இந்த மாதிரி பிரச்சனைகள் எதிர்கொள்வார்கள். குடும்ப உறுப்பினர்களே சண்டைக்கு வாரது, நண்பர்கள் சண்டைக்கு வாரது, எதிரிகளுடைய திட்டங்கள், இப்படி நிறைய பிரச்சனைகள் எதிர்கொள்ள நேரம் கொஞ்சம் சில நேரம் கவலை அடைவார்கள். கவலை அடையும் போது அல்லாஹ் தஆலா அந்த கவலை நீக்கக்கூடிய வகையில் சில விஷயங்களை செய்வான். அந்த அடிப்படையில் ஒரு முறை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வானவர்களின் தலைவர் நபி அவர்களிடம் வந்து ஒரு மரத்தை காட்டி சொன்னார்கள், அந்த மரத்தை வா என்று அழைக்கும்படி கட்டளையிடுங்கள் என்று சொன்னார். நபி அவர்களும் கட்டளை இட்டதுமே அந்த மரம் நபி அவர்களின் பக்கத்தில் வந்தது. அதன் பின்னால் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், நபி அவர்களுக்கு கட்டளையிட்டார்கள், அந்த மரத்தை திரும்ப அதே இடத்துக்கு செல்லும்படி கட்டளையிடுங்கள் என்று சொன்னார்கள். நபி அவர்களும் அதே போல கட்டளையிட்டதும் அந்த மரம் பல இடத்துக்கு சென்றது. இது நடந்தது. நபி அவர்களுக்கு கொஞ்சம் ஒரு அமைதி ஒன்று கிடைத்தது. ரொம்ப கவலையில் இருந்த நேரம் வானவரை வந்து ஒரு அற்புதத்தை காட்டுற நேரம் ஒரு மனசுக்கு ஒரு அமைதி வந்தது. இப்படி ஒரு அற்புதமும் நபி அவர்கள் வாழ்க்கை வரலாற்றில் நடைபெற்றிருக்கின்றது. அதே நேரம் அடுத்த சம்பவத்தை நாங்கள் எடுத்துக்கொண்டால் அதுவும் ஒரு அற்புதமாக காணப்படுகின்றது. இஸ்ரா மேராஜ், அதாவது நபி அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு சென்று மதீனாவில் மஸ்ஜிதுல் அக்ஸா என்ற பள்ளிவாயிலிருந்து அப்படியே வானலோகத்துக்கு சென்று விண்ணுலக யாத்திரை ஆரம்பித்து அல்லாவிடம் சென்று தொழுகையை பரிசாக பெற்று வந்த சம்பவம் நாங்கள் அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு சம்பவம். இதிலேயும் சில அற்புதங்கள் நடைபெற்றிருக்கின்றது. குறிப்பிட்டத்திற்குள்ளால் எப்படி அவர் அவ்வளோ வேலையும் செய்துட்டு வருவார் என்பது ஒரு அற்புதம். ரெண்டாவது, அவர் உண்மையிலேயே சென்று வந்தார் என்பதற்கான ஆதாரங்களும் நடைபெற்றன. அவர் சென்று தொழுகையை பரிசாக பெற்று வந்த மக்களிடம் சொல்லும் போது எதிரிகளுக்கு இது நல்ல ஒரு சந்தர்ப்பமாக அமைந்தது. நபி அவர்கள் என்ன வானத்துக்கு சென்றார் என்று சொல்கிறார், பலஸ்தீன் என்ற நாட்டில் இருக்கிற மஸ்ஜித் அக்ஸாவுக்கு சென்றேன் என்று சொல்கிறார். குறிப்பிட்ட நேரத்தில் இது நடக்கவே முடியாது என்பதாக எதிரிகள் சொல்ல ஆரம்பித்தார்கள். ஆனால் நபி அவர்கள் சொன்னார்கள், நான் ஆரம்பத்தில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் என்னிடம் வந்தார். என்னுடைய சிறு வயதில் என்னுடைய நெஞ்சை பிளந்து எவ்வாறு கழுவினாரோ அதே போல் நெஞ்சை பிளந்து கழுவிவிட்டு புராக் என்ற வாகனத்தில் என்னை அழைத்து சென்று நாங்கள் மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்கு சென்று அங்கிருந்து வானலோகத்துக்கு சென்று தொழுகையை பரிசாக பெற்றுவிட்டு வந்தோம் என்று சொன்னார். இதில் ரெண்டு அற்புதம் இருக்குது. முதலாவது நெஞ்சு பிளக்கப்பட்டது. நெஞ்சு பிளக்கப்பட்டது ஒரு அற்புதம். ரெண்டாவது, போய் வந்த பின்னால், சென்று வந்த பின்னால் மக்கள் கிண்டல் அடிக்கிற நேரம் சில மக்களுக்கு தெரியும் முகம்மது என்ற அந்த தூதர் இதுவரைக்கும் பலஸ்தீன் என்ற நாட்டுக்கு போனதே கிடையாது. உடனே சொன்னார்கள், நீங்கள் இதுவரைக்கும் பலஸ்தீன் என்ற நாட்டுக்கு அந்த பள்ளிக்கு போனதே கிடையாது, அந்த பள்ளியை பற்றி உங்களுக்கு சொல்ல முடியுமா? மஸ்ஜிதுல் அக்ஸா எப்படி இருக்கும் என்று சொல்ல முடியுமா? ஏன்னா முன்னவே ஏலவே சென்று வந்த மக்கள் இருக்கிறாங்க, அவர்களுக்கு தெரியும் அந்த பள்ளி எப்படி இருக்கும் என்று. உடனே அல்லாஹ் தஆலா ஒரு அற்புதம் மூலமாக அந்த பள்ளியை நபி அவர்கள் கண் முன்னால் காட்டினார். நபி அவர்கள் அங்கம் அங்கமாக அந்த பள்ளியை பற்றி தெளிவுபடுத்தினார்கள். அதன் பின்னால் அவர்கள் அமைதி அடைந்தார்கள். ஒன்று. ரெண்டாவது, நபி அவர்கள் சொன்னார்கள், நான் பிரயாணத்தில் ஒரு பிரயாண கூட்டத்தை சந்தித்தேன். அந்த பிரயாணத்து கூட்டத்தை பற்றி நபி அவர்கள் அறிவித்தார்கள். இதையும் அந்த எதிரிகள் விசாரித்து பார்த்தால் உண்மையிலே அந்த பிரயாண கூட்டம் இருந்தது. இப்படி வித்தியாசமான அற்புதங்கள் இந்த பிரயாணத்தோடு தொடர்பட்டு, இந்த விண்ணுலக யாத்திரையோடு தொடர்பட்டு நடைபெற்றிருக்கின்றன. ஆனால் அவ்வளவு அற்புதங்களை கேட்டும் கண்டும் அவர்கள் பெரும்பாலும் ஏற்றுக்கொள்ள மறுத்தார்கள். அதே போல நபி அவர்களுக்கு கொடுமை செய்வதில் தொடர்ந்தும் அவர்கள் ஈடுபட்டு கொண்டிருந்தார்கள். ஒரு முறை நபி அவர்கள் சுஜூதில் இருக்கும்போது 6 பேர் சேர்ந்து, 6 தலைவர்கள் சேர்ந்து நபி அவர்களின் மேல் ஒட்டகத்தின் கழிவுகள் அப்படியே போட்டுவிட்டார்கள். இதை கேள்விப்பட்ட ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹு, நபி அவர்களின் புதல்வி, ஓடி வந்து அந்த குப்பைகளை அப்படி சுத்தம் செய்தார். அந்த கழிவுகளை எல்லாம் சுத்தம் செய்தார். சுத்தம் செய்த பின்னார நபி அவர்கள் தொடர்ந்து இந்த வேதனைகளை தாங்க முடியாமல், இவர்கள் செய்கின்ற அந்த வேதனைகளை தாங்க முடியாமல் அந்த 6 பேருக்கு எதிராக ஒரு பிரார்த்தனை செய்தார்கள். யா அல்லாஹ், இந்த 6 பேர் பேரை சொன்னார். சொல்லி இவர் 6 பேரையும் அழிப்பாயாக என்று பிரார்த்தனை செய்தார். அதில் முதலாவதாக வாரவர் இவர் தான் Abu Jahl. Abu Jahl, Utba, Shaiba, Walid, Umayya, Uqba என்ற 6 பேருக்கு எதிராக பேரை சொல்லி பிரார்த்தனை செய்தார். இந்த பிரார்த்தனை எப்போது ஏற்றுக்கொள்ளப்பட்டது என்றால், நபி அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு சென்ற பின்னால் மதீனாவிலிருந்து மக்காவுக்கு இடையில் இந்த எதிரிகளுடன் முதலாவது யுத்தம் நடைபெற்றது, பத்ர் யுத்தம். பத்ர் யுத்தத்தில் இந்த 6 பேருமே இருந்தார்கள். இந்த 6 பேர், பேருக்கு சொல்லப்பட்ட 6 பேருமே இருந்தார்கள். நபி அவர்கள் சொன்னது அப்படியே உண்மையாக மாறியது.
அடுத்த அற்புதங்களை பொறுத்தவரை அடுத்த அற்புதங்கள் பெரும்பாலும் ஹிஜ்ரத்தோடு தொடர்படக்கூடிய அற்புதங்கள். நபி அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு சென்ற பயணத்தை பொறுத்தவரை அது ஹிஜ்ரத் என்று அழைக்கப்படுகின்றது. இந்த ஹிஜ்ரத்தோடு தொடர்புடைய சில அற்புதங்கள் நடைபெற்றிருக்கின்றன. எப்படி என்றால், நபி அவர்கள் தனது தோழர்களை மக்காவிலிருந்து மதீனாவுக்கு செல்ல கட்டளையிட்டார்கள். தோழர்கள் எல்லாம் செல்ல ஆரம்பித்தார்கள். எனவே எதிரிகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து நபி அவர்களை என்ன செய்யலாம் என்ற ஒரு ஆலோசனை கூட்டத்தை நடத்தினார்கள். அதில் ஒரு விஷயம் என்னவென்றால், ஷைத்தான் மனித தோற்றத்தில் அந்த ஆலோசனை கூட்டத்தில் வந்து ஆலோசனை கூட்டத்துக்கு சமூகம் அளித்தான். அதன் பின்னால் நிறைய வித்தியாசமான ஆலோசனைகள் பெறப்பட்டது. ஒரு ஆலோசனையை பொறுத்தவரை நபி அவர்களை நாங்கள் மக்காவிலிருந்து அப்படியே விரட்டி விடுவோம் என்ற ஒரு ஆலோசனை வந்தது. அதற்கு பதில் எப்படி கிடைத்தது என்றால், அப்படி நீங்கள் விரட்டினால் நபி அவர்கள் ஒரு காலத்தில் பெரிய சாம்ராஜ்யத்தை அடைந்து பெரும் கூட்டத்தோடு மக்காவுக்கே வந்துடுவார், இது எங்களுக்கு கொஞ்சம் ஆபத்தானது என்று சொன்னார்கள். உடனே இரண்டாவது ஆலோசனை முன்வைக்கப்பட்டது, நபி அவர்களை நாங்கள் சிறைப்படுத்தலாம் என்று. நபி அவர்களை நாங்கள் சிறைப்படுத்தி வைத்தால் என்ன நடக்கும் என்றால், அதற்கும் பதில் கிடைத்தது, நபி அவர்களை சிறைப்படுத்தினால் நபி அவர்களின் தோழர்கள் வித்தியாசமான இடங்கள் இருக்கின்றார்கள், அவர்கள் எல்லாம் சேர்ந்து எங்களுக்கு படையெடுப்பார்கள் நபி அவர்களை மீட்டு செல்வதற்காக வேண்டி. எனவே இதுவும் சரி வராது என்று சொன்னார்கள். மூன்றாவதாக அவர்கள் முன்வைத்த யோசனை என்னவென்றால், நபி அவர்களை அப்படியே கொலை செய்து விடலாம். இது ஷைத்தானுக்கும் பிடித்த ஒரு செயல். நபி அவர்களை கொலை செய்து விட்டால் எல்லாம் அழிந்துவிடும் அப்படின்னு. அப்போ ஒரு சிக்கல் வந்தது. சவுதி அந்த அரேபிய மக்கா பிரதேசத்தில் கோத்திர பிரச்சனை இருந்தது. ஒரு கோத்திரத்தை சேர்ந்த ஒரு ஆளை கொலை செய்தால் அந்த கோத்திரத்தை சேர்ந்த மக்கள் எல்லாம் திரும்ப சண்டைக்கு வந்துடுவாங்க, போர் புரிய வந்துடுவாங்க. இதுக்கு என்ன செய்யலாம் என்று ஆலோசனை நடத்துகிற நேரம் அபூ ஜஹல் ஒரு ஆலோசனை சொன்னான். நாங்கள் முக்கியமான 11 கோத்திரங்கள் எடுத்து 11 கோத்திரத்திலிருந்தும் நல்ல ஒரு இளம் வீரரை எடுத்து அந்த 11 பேரும் சேர்ந்து ஒரே நேரத்தில் நபி அவர்களை கொலை செய்யலாம். கொலை செய்தால் அந்த கோத்திர பிரச்சனை வராது அப்படின்னு சொன்னான். இந்த முடிவு தான் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஏற்றுக்கொள்ளப்பட்ட பின்னால் இங்கே தான் அற்புதம் ஆரம்பிக்குது. அல்லாஹு தாலா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மூலமாக இந்த செய்தியை நபி அவர்களுக்கு அறிவிக்கின்றான். அறிவித்த பின்னால் நபி அவர்களுக்கும் மக்காவை விட்டு மதீனாவுக்கு செல்லும்படி கட்டளையும் விடுகின்றார். நபி அவர்களும் அந்த கட்டளைக்கு இணங்க வெளிக்கிளம்ப ஆரம்பிக்கிறார்கள். அப்போது அவர்கள் அந்த வீட்டை சூழ கொலை செய்வதற்கு தயாராக இருந்தவர்கள் வந்துவிட்டார்கள். நபி அவர்கள் என்ன செய்தார்கள்? அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தனது படுக்கறையில் படுக்க வைத்துவிட்டு சொன்னார்கள், உனக்கு பாதுகாப்பு கிடைக்கும், பயப்பட வேண்டாம் என்று சொல்லிவிட்டு அப்படியே வெளியே வரும்போதும் அற்புதம் நடைபெற்றது. அல்லாஹ் தாலா எதிரிகளின் கண்களை விட்டு நபி அவர்களை பாதுகாத்தான். எதிரிகளுக்கு நபி அவர்களை காண முடியாமல் சென்றது. அப்படியே அவர்களுக்கு முன்னாலேயே நபி அவர்கள் அப்படியே சென்று விட்டார்கள். இதன் பின்னால் இங்கே ரெண்டு அற்புதம். ஒன்று அது, ரெண்டாவது அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பொறுத்தவரை அந்த எதிரிகள் அந்த இடத்துல நபி அவர்களை காப்பாற்றுவதற்காக பொய்யாக நடித்த அலி ரலியல்லாஹு அன்ஹு எதுவுமே செய்யவில்லை, கொலை செய்யவும் இல்லை, எந்த தீங்கும் செய்யவில்லை. இதுவும் நபி அவர்களின் வாக்கை அது உறுதிப்படுத்தியது. இது ஆரம்ப கட்டமாக நடைபெற்ற ஒரு விஷயம், ஹிஜ்ரத் ஓடு தொடர்புபடக்கூடிய ஒரு அற்புதம். அடுத்த அற்புதமாக நபி அவர்கள் பிரயாணம் செய்து கொண்டிருக்கும் போது ஒரு குகை இளைப்பாற வேண்டிய நிலை ஏற்பட்டது. சவுர் குகை என்று அந்த குகை அழைக்கப்பட்டது. அதிலே முதலாவது அவருடைய தோழர் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உள்ளே சென்று ஏதும் ஆபத்து இருக்கின்றன பார்த்துவிட்டு வெளியே வந்து விட்டார்கள். வந்து நபி அவர்களையும் அழைத்துக் கொண்டு உள்ளே சென்றார்கள். உள்ளே சென்று இளைப்பாறும் போது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு துளையை கண்டார்கள். அது அடைக்கப்பட்டிருக்கவில்லை. உடனே அதனை தனது மறைத்து கொண்டிருக்கிற நேரம் அந்த துளையிலிருந்து ஏதோ நச்சு தன்மை உள்ள ஒரு கிருமி அவரை தீண்டியது. தீண்டியதும் அவருடைய உடலெல்லாம் வேதனையால் வலிக்க ஆரம்பித்தது. வேதனையை எதிர்கொண்டார். அப்போது எந்த அளவுக்கு என்றால் கண்ணீர் வந்தது. கண்ணீர் வந்து நபியர்கள் மேல் விழுந்தது. நபியர்கள் எழுப்பி பார்த்தார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு நிலைமை ரொம்ப மோசமாக இருந்தது. உடனே அங்கு ஒரு அற்புதம் நடைபெற்றது. நபி அவர்கள் தனது உமிழ்நீர் மூலமாக தடவி துவா செய்ததும் அது அப்படியே அந்த நோய் குணமடைந்து விட்டது. அங்கே ஒரு அற்புதம் நடைபெற்றது. அடுத்ததாக அந்த பிரயாணம் திரும்ப தொடர்ந்து செல்கின்ற வேளையில் பயணத்தில் நபி அவங்க திரும்ப ரொம்ப களைப்படைந்தாங்க. களைப்படைந்த நேரம் ஒரு வீடு உம்மு மஅபத் என்று அழைக்கப்படுகிற ஒரு பெண்மணியிட வீட்டில் போய் எதுவும் குடிப்பதற்கு கிடைக்குமா என்று கேட்டார்கள். பால் எதுவும் கிடைக்குமா குடிப்பதற்கு என்று. அப்போது அங்கே ஒரு ஆடு இருந்தது. பால் கறக்க முடியாத நிலையிலிருந்து ஒரு ஆடு. அந்த ஆட்டின் மடியை நபி அவர்கள் அல்லாவிடம் பிரார்த்தனை செய்து தடவியதும் அது பால் சுரந்தது. அனைவரும் வயிறு நிறைய சாப்பிட்டு விட்டு அருந்திவிட்டு நபி அவர்கள் திரும்ப அந்த பிரயாணத்தை தொடர்ந்து சென்றார்கள். இதுவும் ஒரு அற்புதமாக காணப்பட்டது. இப்படி உணவுகளில் பரக்கத் ஏற்படுவது நிறைய சந்தர்ப்பங்கள் நடைபெற்றிருக்குது. நபி அவங்க சில நேரம் இருப்பாங்க, ஒரு பிராத்திரத்திலிருந்து கொஞ்சம் சாப்பாடு தான் இருக்கும். நபி அவங்க பிரார்த்தனை செய்துவிட்டு யாருக்கும் திறக்க வேணாம் என்று சொல்லிவிட்டு அதிலிருந்து எடுத்து சாப்பிட்டு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட 1000 பேர் கூட சாப்பிட்டுருக்குறாங்க சில சந்தர்ப்பங்களில். இப்படி வித்தியாசமான நிலைகளில் ஏற்பட்டிருக்குது. இந்த உணவில் மாத்திரம் சில அற்புதங்கள். அதே நேரம் நபி அவங்க விரலிலிருந்து நீர் வந்த சந்தர்ப்பங்கள் நிறைய நடைபெற்றிருக்குது. நபி அவர்களோட மரங்கள், மிருகங்கள், அதே நேரம் நிறைய விஷயங்கள் நபி அவர்களை பேசியிருக்கின்றது. இவ்வாறான சந்தர்ப்பங்கள் நடைபெற்றிருக்கின்றன. இவ்வாறான நிறைய அற்புதங்கள் நபி அவர்கள் வாழ்க்கையில் நடைபெற்றிருக்கின்றன. அதே நேரம் நாங்கள் கடைசியாக ஒரு அற்புதத்தை பார்ப்பதாக இருந்தால் சுராக்கா பின் மாலிக் என்பவர் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். அதாவது நபி அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு எதிரிகளுக்கு தெரியாமல் வெளியே சென்றதும் எதிரிகள் கோபப்பட்டு என்ன சொன்னார்கள்? யார் நபி அவர்களை பிடிக்கின்றார்களோ அவர்களுக்கு 100 ஒட்டகங்கள் பரிசாக தரப்படும் என்று அறிவித்தார்கள். 100 ஒட்டகங்கள் என்பது இன்று எங்களுக்கு லேட்டஸ்ட் வாகனங்கள் 100 கிடைப்பதை போன்றது. ஒரு ஏழை பெரிய கோடீஸ்வரனாக மாறியெல்லாம் 100 ஒட்டகங்கள் கிடைத்தார். எனவே எல்லோரும் அதை பெற வேண்டும் என்ற ஆசையுடன் நபி அவர்களை பிடிப்பதற்காக சென்றார்கள். அதில் ஒருவன் தான் சுராக்கா பின் மாலிக் என அழைக்கப்படக்கூடியவன். அவர் என்ன செய்தார்? திட்டமிட்டு நபியர்கள் இருக்கும் இடத்தை எப்படியோ போய் அடைந்து கொண்டார். அடைந்ததும் நபி அவர்களை கண்டதுமே அவருடைய குதிரைகளின் கால்கள் மணலினுள் நுழைந்து விட்டது. அவரால் அதை தாண்டி முன்னால் செல்ல முடியவில்லை. திரும்ப எழுப்பி முயற்சி செய்தார், திரும்ப விழுந்தார். திரும்ப அப்படி பலமுறை செய்த பின்னால் அவருக்கு விளங்கியது, இது இங்கே ஏதோ ஒரு அற்புதம் ஒன்று இருக்குது. அவர் ஒரு விசேட சக்தி பெற்றவர் என்ற உறுதி கொண்டு இனிமேல் நான் அவருக்கு தீங்கு செய்ய மாட்டேன், அவரிடமிருந்து நான் பாதுகாப்பு பெற வேண்டும் என்ற எண்ணத்தோடு நபி அவர்களை நோக்கி சென்றார். நபி அவர்களை நோக்கி சென்றதும் நபி அவர்கள்கிட்ட கேட்டார், நபி அவர்களே, எனக்கு ஏதாவது ஒரு உத்தரவாதம் தர வேண்டும் பாதுகாப்பு அளிப்பதன் அடிப்படையில். அப்போ நபி அவர்களும் உத்தரவாதம் கொடுத்தார்கள், ஒரு பத்திரம் ஒன்று கொடுத்தார்கள், இவர் பாதுகாக்கப்பட்டவர் என்று. ஏனென்றால் பின்னால் காலத்தில் இஸ்லாமிய ஆட்சி பரவினால் சுராக்கா என்பவருக்கு பிரச்சனை வரலாம், வந்தால் இந்த பத்திரத்தை காட்டி தப்பிக்கொள்ளலாம் என்ற எண்ணத்தோடு. அதே போல் அதுவும் நடந்தது. ஒரு காலத்தில் இஸ்லாமிய ஆட்சி விரிவடைந்த நேரத்தில் சுராக்கா கொலை செய்யப்பட பார்த்தார். அந்த நேரம் அந்த பத்திரத்தை காட்டி அவர் தப்பிக்கொண்டார். அதே நேரம் நபி அவங்க பேசி முடிந்த பின்னால் கேட்டாங்க, நீ என்ன நினைக்கிறாய், கிஸ்ரா உடைய வளையல்கள் உன்னோட கைக்கு வருகின்றதை பற்றி நீ என்ன நினைக்கின்றாய் என்று கேட்டார். கிஸ்ரா என்றால் அந்த காலத்தில் பாரசீகம் என்பது தான் பெரிய ஆட்சியாக காணப்பட்டது. பெரிய ஆட்சியின் தலைவரின் வளையல்களை இவருடைய கையில் தருவதாக நபியர்கள் வாக்களித்தார்கள். இது ஒரு பெரிய அற்புதமாக காணப்பட்டது. ஏனென்றால் இன்றைய காலத்தில் நாங்கள் அமெரிக்கா, ரஷ்யா என்று பெரிய ஆட்சிகளை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறோம். அந்த ஆட்சிகளின் தலைவர்களின் வளையல்களை கையில் கொடுப்பதாக அறிவித்தால் எப்படி இருக்கும்? நபி அவர்கள் இன்னும் அவரே இன்னும் சரியாக செட்டிலாகி இருக்கல்ல. அந்த நேரத்தில் அவர் இப்படி ஒரு பெரிய ஆட்சியாளனின் வளையல்களை கையில் தருவதாக வாக்களிக்கிறார். வாக்களித்த அதே அடிப்படை அதுவும் நடைபெற்றது நபி அவர்களின் மரணத்துக்கு பின்னால். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் ஆட்சி காலத்தில் காதிசியா என்ற போரின் மூலம் பாரசீகம் வெற்றி கொள்ளப்பட்டது. கிஸ்ராவின் வளையல்கள் பெறப்பட்டு சுராக்கா என்பவரை அழைத்து அவரிடம் பரிசாக கொடுத்தார்கள். இதுவும் நடைபெற்றது. எனவே இவ்வாறு நபி அவர்கள் அற்புதங்கள் நிறைய பெற்றிருக்கின்றன. இவ்வாறான அற்புதங்களிலிருந்து நாங்கள் பெற வேண்டிய படிப்பினைகள் என்ன? கதைகளாக கேட்டுவிட்டு செல்வதா அல்லது படிப்பினைகள் பெறுவதா? இவ்வாறான கதைகள் மூலம் எங்களுடைய உணர்வு, எங்களுடைய ஈமான், எங்களுடைய நம்பிக்கை உறுதி பெற வேண்டும். அதே நேரம் நாங்கள் இந்த தூய இஸ்லாத்தை, உண்மையான கொள்கையை ஏனையவர்களுக்கு முன்வைப்பதற்கும் முன்வர வேண்டும். ஏனென்றால் இந்த இஸ்லாம் உண்மையானது என்பது எங்களுக்கு தெளிவு. ஆனால் நாங்கள் எந்த அளவுக்கு இஸ்லாம் அல்லாத மக்களுக்கு இதை எட்டி வைத்திருக்கிறோம் என்பதை பார்த்தால் கேள்விக்குறியாக தான் இருக்கின்றது. அதே நேரம் இஸ்லாத்தை எந்த அளவுக்கு நாங்கள் பின்பற்றுகின்றோம் என்பதை பார்த்தாலும் கூட கேள்விக்குறியாக இருக்கின்றது. அந்த காலத்தில் அவ்வளோ பிரச்சனைகளை எதிர்கொண்டு அவ்வளோ தியாகங்களை செய்துவிட்டு தான் இஸ்லாம் இன்று எங்களுடைய கைகளுக்கு லேசாக வந்திருக்கின்றது. அன்றைய மக்கள் உயிர் தியாகம் செய்திருக்கின்றார்கள், பொருள் தியாகம் செய்திருக்கிறார், சொத்துக்களை தியாகம் செய்தார்கள். இவ்வளவு கஷ்டப்பட்டு தான் இந்த இஸ்லாம் வளர்க்கப்பட்டிருக்கிறது. எத்தனையோ யுத்தங்கள், இவ்வளவு அழிவுகளுக்கு பின்னால் எங்கள் கையில் கிடைத்திருக்கின்றது. இஸ்லாத்தை நாங்களும் பெரிய பொக்கிஷமாக நினைத்து அதனை சரியான முறையில் பயன்படுத்த வேண்டும். எனவே அல்லாஹ் தாலா எங்களுடைய ஈமானை உறுதிப்படுத்துவானாக. யா அல்லாஹ், நாங்கள் இந்த தூதை சரிவர நிறைவேற்றவும் மக்களுக்கு எத்தி வைக்கவும் அல்லாஹ் தாலா எங்களுக்கு உதவி செய்வானாக என்று கூறி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.